Koo Koo T V. ஹிம்மத்பூர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க சுஷ்மா தன்னுடைய பையன் மருமக கூட இருந்தாங்க. சுஷ்மா வீட்லயே பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. சுஷ்மாவுக்கு பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும். பசங்களா, சொல்லுங்க, உங்களோட படிப்பெல்லாம் இப்ப எப்படி போய்கிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு மேடம்.
நல்லாவே போயிட்டுருக்கு மேடம்.
ஆனா என்னன்னா இப்பெல்லாம் கால் தான் ரொம்ப வலிக்குது.
ஆனால் இப்போல்லாம் எங்களுக்கு காலில் ரொம்பவே வலிக்குது.
எனக்கு புரியுது கண்ணா. ஆனா படிக்க வேண்டியது கூட ரொம்ப முக்கியமான விஷயம் இல்ல? அதுக்காக தினமும் கஷ்டப்படுறதுல கொஞ்சம் கூட தப்பு இல்ல. தினமும் ஸ்கூலுக்கு போய்தான் ஆகணும். எல்லாருக்கும் புரியுதா?
ஆ, புரியுது மேடம்.
ஆமாம் மேடம்.
கிராமத்துல ட்ரெயின் வசதியும் கிடையாது, பஸ் வசதியும் கிடையாது. அங்க இருக்கிற ரோடுங்க கூட மோசமா தான் இருந்தது. மக்கள் எல்லாரும் மாட்டு வண்டி மூலமா தான் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போவாங்க. சுஷ்மாவோட பையன் ராகுல் ஸ்வீட் கடையில வேலை பார்த்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் ராகுல் வீட்டுக்கு சோர்ந்து போய் வந்தாரு. அப்புறம் அவரோட மனைவி கிட்ட சொன்னாரு,
தினமும் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. காலையில் எந்திரிச்சு அப்புறம் தினமும் நடந்து போய் என்னோட வேலைக்கு போகணும். அப்புறம் வேலை முடிஞ்ச உடனே அங்கேருந்து இவ்வளோ தூரம் நடந்து தான் வீட்டுக்கு வரணும். இனிமேல் என்னால் இதெல்லாம் செய்யவே முடியாது.
இந்த கிராமத்துல என்னங்க வசதி இருக்கு? ட்ரெயின் வசதியும் கிடையாது, ஒரு ரிக்ஷாவும் கிடையாது. பேசாம நாம ரெண்டு பேரும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாங்க. அங்க எல்லா வசதிகளும் இருக்கு.
நீயும் சரியாக தான் சொல்கிற. ஆனால் அம்மாவுக்கு இந்த கிராமத்தில் நிறைய ஞாபகங்கள் இருக்குது. அவங்க வர முடியாதுன்னு சொல்லிடுவாங்க.
உங்க அம்மா வரலன்னா நாம வேணா போலாங்க. அவங்க ஒருத்தருக்காக நாம ரெண்டு பேரும் இந்த கிராமத்திலேயே கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியுமா?
சரி, நான் அம்மா கிட்ட போய் பேசி பார்க்குறேன். ஒருவேளை அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம ரெண்டு பேருமே இந்த கிராமத்தை விட்டு போயிடலாம். எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு அப்பாவோட பென்ஷன் கிடைக்கிறதும் நின்று போச்சு. அதனால நம்ம இனிமேல் இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ராகுலும் மனிஷாவும் அவங்க அம்மா கிட்ட பேசுறதுக்கு வந்தாங்க.
அம்மா, நாங்கள் ரெண்டு பேருமே உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
சொல்லுப்பா கண்ணா, என்ன விஷயம் பேசணும்?
நானும் மனிஷாவும் என்ன யோசிச்சிருக்கோன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் அவங்க அம்மா வீட்டில் தங்கிக்கலாம்னு யோசிக்கிறோம். அங்கே ட்ரெயின், ரிக்ஷா, அப்புறம் பஸ், இந்த எல்லா வசதிகளும் இருக்குது. அப்புறம் நாங்கள் அங்கே கொஞ்சம் நிம்மதியாக வாழ்வோம்.
கண்ணா, நீ சொல்ல நினைக்கிறது எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லுப்பா.
நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்களும் எங்கள் கூட வந்துடுங்களேன்.
கண்ணா, நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, நான் இந்த கிராமத்தை விட்டுட்டு எங்கேயுமே வரமாட்டேன்ப்பா.
இங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்னுடைய வேலை. அப்புறம் நானும் உங்க அப்பாவும் இந்த இடத்துல தான் எங்க வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தோம். ஆனா அம்மா, எங்களால எங்க வாழ்க்கைய இங்க வாழ முடியாது. இந்த வீடும் நல்லா இல்ல, இந்த கிராமமும் நல்லா இல்ல. தினமும் அவர் வீட்டுக்கு வரதுக்குள்ள ரொம்ப சோர்ந்து போயிடுறாரு. இனிமேலும் அவரை என்னால இந்த மாதிரி பார்க்க முடியாது. என்ன மன்னிச்சிடுங்க. ஆனா என்னால இந்த வீட்டை விட்டுட்டு எங்கேயும் வெளியே வர முடியாது.
சரிங்கம்மா, நீங்கள் இங்கேயே இருங்க. ஆனால் நானும் மனுஷாவும் இந்த வீட்டை விட்டு உடனே போக போகிறோம்.
ராகுல் அவனோட அம்மாவை விட்டுட்டு மனிஷாவை கூட்டிக்கிட்டு அவளுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டாரு. சுஷ்மா ரொம்ப சோகத்தோட அவங்க வீட்டு வாசல்ல இருக்கிற ஒரு பெரிய மரத்துக்கடியில போய் உக்காந்தாங்க. அப்புறம் அழுதாங்க. ஏங்க, என்னை எதுக்காக தனியா அப்படி விட்டுட்டு போனீங்க? இப்ப பாருங்க, நான் இன்னைக்கு ரொம்ப தனியாளா ஆயிட்டேன். முதல்ல நீங்க என்ன விட்டுட்டு போனீங்க, அப்புறம் இன்னைக்கு நம்ம பையன் ராகுல். அப்படி இந்த கிராமத்துல ரயில் வசதி மட்டும் இருந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு ராகுலும் அவனுடைய மனைவியும் என்னை இங்க தனியா விட்டுட்டு நிச்சயமா போயிருக்க மாட்டாங்க. சுஷ்மா தன்னுடைய புருஷன் பையனை நினைச்சு மரத்துக்கடியில உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. அப்பதான் வானத்துல ஒரு மாயாஜால பெண் ஒரு தொடப்பத்தோட பறந்து மர வழியா போய்கிட்டு இருந்தாங்க. அடேங்கப்பா, இன்னைக்கு வானம் ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த மாதிரி வானத்துல பறக்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அப்பதான் அந்த மந்திரவாதி பெண்ணுக்கு சுஷ்மா அழற சத்தம் கேட்டுச்சு. அடடா, இப்படி ஒரு நல்ல வானிலையில யாரு இங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது? அந்த மந்திரவாதி பெண் சுஷ்மா அழுறத பார்த்துட்டு அவங்க கிட்ட வந்தா. என்ன ஆச்சுமா, எதுக்காக நீங்க அழுதுட்டு இருக்கீங்க? என்னன்னு சொல்லுங்க, என்னால உங்களுக்கு உதவி செய்ய முடியுமான்னு பாக்குறேன். ஆமா, நீங்க யாரு? நான் ஒரு நல்ல மந்திரவாதி, மாய ஃபுர்சே. நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க எதுக்காக அழறீங்க? இந்த கிராமத்துல நல்ல வசதிகள் இல்லாத காரணத்தினால இன்னைக்கு என் புள்ள ராகுல் தான் மனைவியோட அம்மா வீட்டுல போய் தங்கறதுக்கு போயிட்டான். அப்படி இந்த கிராமத்துல மட்டும் ரயில் வண்டி வசதி இருந்திருந்தா இன்னைக்கு என்னோட புள்ள என்னை விட்டுட்டு இங்கிருந்து போயிருக்கவே மாட்டான். அப்புறம் இந்த கிராமத்து பசங்களும் ஸ்கூலுக்கு டைமோட போயிருப்பாங்க. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம அவங்க போயிருப்பாங்க. இது பிடிங்க. இந்த டப்பாவுல மாயாப்பூரோட மணல்ல உருவான களிமண் இருக்கு. இத சிட்டியில கிளேன்னு கூட சொல்லுவாங்க. இது ஒன்னும் சாதாரண கிளே கிடையாது. நீங்க இதுல என்ன செய்றீங்களோ அது தானாவே அந்த உருவத்துக்கே மாறி அது போலவே அது வேலை செய்யும். அதாவது ஒரு உண்மையான பொருள் வேலை செய்யற மாதிரி. ஆனா கவனம் இருக்கட்டும், இது மட்டும் தப்பான ஆள் கையில கிடைச்சதுன்னா அந்த மனிதனோட நிலைமை மோசமா கூட ஆகலாம்.
மாய தேவதையே, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வயசான பொம்பளைக்கு உதவி செஞ்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, இது என்னுடைய கடமைம்மா. இப்படி சொல்லிட்டு அந்த மந்திரவாதி பெண் அங்கிருந்து போயிட்டா. அப்புறம் சுஷ்மா அந்த கிளே பாக்ஸ வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாங்க. மறுநாள் காலையில எழுந்து அவங்க அதே மரத்துக்கு கீழே வந்து அந்த கிளேவால ஒரு ட்ரெயினை செஞ்சாங்க. அந்த ட்ரெயின் செஞ்சு முடிஞ்சதுமே அந்த ட்ரெயின் தன்னோட உருவத்துல பெருசாயிடுச்சு. அப்புறம் கிராமத்து ஜனங்கள்லாம் அங்க வந்து அந்த ட்ரெயினை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அந்த ஊர் தலைவரும் அங்க வந்தாரு.
இந்த ட்ரெயின் பார்க்கறதுக்கு ரொம்பவே பழசாக தெரியுது. ஆனால் இது ஓடுமா ஓடாதா?
நீங்களே இதுல உக்காந்து பாருங்க தலைவர் ஐயா. கிராமத்து ஜனங்க ட்ரெயின்ல உக்காந்தாங்க. அப்புறம் ட்ரெயின் ஓட ஆரம்பிச்சது. இத பார்த்துட்டு எல்லாரும் சுஷ்மாவை பாராட்டு மழையா பொழிஞ்சாங்க. அப்புறம் அந்த மொத்த கிராமத்துக்கும் இந்த ட்ரெயினை மூதாட்டியின் மாய ரயில்ன்ற பேர்ல தெரிய ஆரம்பிச்சது. நான் இந்த கிராமத்து ஜனங்களுக்காக இதே போல இன்னும் ட்ரெயினை செய்ய போறேன். அது மூலமா இந்த கிராமத்து குழந்தைங்க எந்த ஒரு சோர்வும் இல்லாம தினமும் பள்ளிக்கூடம் போவாங்க. சுஷ்மா இது போல நிறைய ட்ரெயின்களை செஞ்சாங்க. அப்புறம் கிராமத்துல இந்த ட்ரெயின் மக்கள் எல்லாருக்கும் ஃப்ரீயாவே ஓடுச்சு. இந்த மாய ட்ரெயின்னால கிராமத்துல சீக்கிரமா முன்னேற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சது. அப்புறம் இந்த விஷயம் மனிஷாவோட அம்மா வீட்டு வரைக்கும் போயிடுச்சு. என்னங்க விஷயம் தெரியுமா? நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, அங்க ஹிம்மத்பூர்ல நம்ம அம்மா மாய ரயில் வண்டி செஞ்சிருக்காங்களாம். அதனால கிராமமே ரொம்ப வேகமா முன்னேறிக்கிட்டு இருக்காம்.
நானும் இந்த விஷயத்த கேள்விப்பட்டேன் தான். அப்புறம் நான் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். எல்லா ட்ரெயின்லையும் போகிறதுக்கான பணத்தை அம்மா யாருக்கிட்டையும் வாங்குறதே இல்லையா.
அம்மா நினைச்சிருந்தாங்கன்னா நல்லா பணம் சம்பாரிச்சிருக்கலாம். ஆனாலும் இந்த ரயில் வண்டிய அவங்க ஃப்ரீன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
நாம் நம்ம கிராமத்துக்கு போக வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ராகுலும் மனிஷாவும் அவங்களுடைய கிராமம் ஹிம்மத்பூருக்கு திரும்பி வந்தாங்க. ராகுல் அவங்க அம்மாவை பார்த்து சொன்னா,
எப்படி இருக்கீங்கம்மா?
நான் நல்லா இருக்கேன்பா. ஆமா, நீயும் மனிஷாவும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம்மா. நாங்க கேள்விப்பட்டது உண்மையா? நீங்க இந்த கிராமத்துல புதுசா ரயில் வண்டி விட்டுருக்கீங்களாமே, அப்புறம் அதுவும் இலவசமா? ஆமாம் கண்ணு, இந்த ரயில் வண்டி இலவசம்தான். அதனாலதான் பிள்ளைங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக முடியுது. அப்புறம் இந்த கிராமமும் ரொம்ப வேகமா முன்னேறிக்கிட்டு வருது.
நான் என்ன இந்த கிராமத்தில் கடை ஏதாவது வச்சிருக்கேனாமா? நீங்கள் கவலைப்படாதீங்க, அதான் நான் வந்துட்டேன்ல. இனிமேல் எல்லாத்தையும் நானே கவனிச்சுக்கிறேன்.
மறுநாள் காலையில ராகுல் சீக்கிரமா எழுந்து ரயில் வண்டி கிட்ட போனாரு. அப்புறம் எல்லார்கிட்டயும் சொன்னாரு,
இன்னையிலேருந்து இந்த ட்ரெயினை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தணும்னா அதுக்காக நீங்கள் டிக்கெட் வாங்கணும். யார் டிக்கெட் வாங்கலையோ அவங்களால இந்த ட்ரெயினில் பயணம் பண்ண முடியாது.
அதே சமயம் கிராமத்து தலைவர் அந்த இடத்துக்கு வந்தாரு.
ஆனால் ராகுல், உனக்கு இந்த கிராமத்தோட பழக்க வழக்கம் தெரியும்ல? இந்த காரணத்தால் தான் உன்னோட அம்மா இந்த ட்ரெயினில் பயணம் பண்ணுறதுக்கு இலவசம்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ எனக்கு தெரியும். ஆனால் இப்போ நான் வந்துட்டேன்ல. இப்போ நீங்கள் இந்த ட்ரெயினில் உட்காரணுன்னா அதுக்கு கண்டிப்பாக டிக்கெட் வாங்கி ஆகணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா தலைவரே, நாங்கள் இந்த கிராமத்தில் சத்திரம்லாம் ஒன்றும் நடத்தலை. எல்லாருக்கும் ட்ரெயினில் போகிறதுக்கு ஃப்ரீன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு.
மக்கள் எல்லாம் ட்ரெயின் டிக்கெட் வாங்கிக்கிட்டு அந்த ட்ரெயின்ல பயணம் செஞ்சாங்க. அப்புறம் ஒரு நாள் மனிஷா ராகுல் கிட்ட என்ன சொன்னான்னா, இப்ப நாம ரொம்ப பெரிய பணக்காரங்களா ஆயிட்டோம். ஆனாலும் நம்ம வீடு ரொம்ப சின்னதா இருக்குங்க. அப்புறம் எனக்கு தெரியும் அம்மா இந்த ரயில் வண்டியை எப்படி செஞ்சிருக்காங்கன்னு. அவங்க அறையில ஒரு பாக்ஸ் வச்சிருக்காங்க. அதுல கிளே இருக்கு. அப்புறம் அந்த கிளே ஒரு மாயாவி. அந்த கிளேவை வச்சு நீங்க எதை செஞ்சாலும் அது அப்படியே உண்மையா மாறிடுது.
ஒருவேளை இதுதான் உண்மைனா அந்த கிளேவை வச்சு நாம் ஒரு பங்களாவை உருவாக்கலாம். அப்புறம் அந்த பங்களாவிலேயே தங்கிக்கலாம்.
சரிங்க, நானும் அப்படியே தான் நினைச்சேன். அம்மா இன்னைக்கு தூங்க போயிடுவாங்கல்ல, அப்ப நான் போய் அந்த பாக்ஸ்ல இருந்து கொஞ்சமா கிளே கொண்டு வந்துடுறேன். ராத்திரி ஆனதுமே மனிஷா சுஷ்மாவோட ரூமுக்கு போய் அந்த பாக்ஸ்ல இருந்து கொஞ்சம் கிளேவை எடுத்துக்கிட்டா. அப்புறம் மறுநாள் காலையில ராகுலும் மனிஷாவும் ஒரு ஓப்பன் கிரவுண்டுக்கு போனாங்க. அப்புறம் அங்க ராகுல் கிளேவ்ல ஒரு பங்களாவை உருவாக்கினாரு. ஆனா அந்த பங்களாவுக்கு கதவை செய்ய மறந்துட்டாரு. அந்த கிளே கொண்ட பங்களா உண்மையான பங்களாவா மாறினதும் ரெண்டு பேரும் அந்த பங்களாக்குள்ள கைதாயிட்டாங்க. அட, இந்த பங்களா எவ்வளவு பெருசா அழகா இருக்கு.
ஆனால் மனிஷா, நம்ம இந்த பங்களாவிலிருந்து எப்படி வெளியே போகிறது? ஏன்னா எனக்கு இங்கே எந்த கதவும் தெரியலையே. அப்புறம் நான் கதவை செய்யறதுக்கும் மறந்துட்டேன்.
என்ன அதான் விஷயம்னா நாம எப்படி வெளியே போறது? வெளியே போறதுக்கான வழி கிடைக்கலன்னதும் ரெண்டு பேருக்கும் அது பெரிய கவலையாயிடுச்சு. அப்புறம் மனிஷா சொன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு எதுக்காக நடக்குதுன்னா நாம பேராசைனால நம்ம கண்ணு குருடாயிடுச்சு.
நீ ரொம்ப சரியாக தான் சொல்கிற மனிஷா. நான் கிராமத்து ஜனங்களுக்கு என்ன சதி பண்ணணும், அதுக்கான தண்டனை தான் எனக்கு கிடைச்சிட்ருக்கு.
அதே சமயம் சுஷ்மா அந்த பங்களாவுக்கு வெளியில வந்தாங்க. கிளேவை எடுத்து ஒரு கதவை செஞ்சு அந்த பங்களாவுக்கு வெளியில அமைச்சாங்க. அப்புறம் அவங்க உள்ள போனாங்க. ராகுலும் மனிஷாவும் சுஷ்மாவை பார்த்த உடனே அவங்க கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சது.
என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் பேராசையால் குருடன் ஆயிட்டேன்.
ஆமா அம்மா, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க. நாங்க என்ன செஞ்சோமோ அதுக்கான தண்டனை இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்சிருச்சு. பரவாயில்ல விடுப்பா கண்ணா, நீ செஞ்ச தவறுன்னு நினைச்சு எப்போ வருந்தினியோ அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நன்றிம்மா, உங்களை மாதிரி வேறு யாருமே கிடையாது. நான் இன்றைக்கே அந்த ட்ரெயினில் டிக்கெட் விற்கிறத உடனே நிறுத்துறேன். அப்புறம் எப்பவும் உங்கள் கூடவே இருக்கிறேன்.
Koo Koo T V.